திராவிட கழகத்தினுடைய தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய குரு பூஜை விழாவிலே திருவண்ணாமலை கிழக்கு ஒன்றியத்தை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை சார்ந்த நிர்வாகிகள் அனைவரும் இங்கு அடை அலைகடல் என திரண்டு கேப்டன் அவர்களை காணுவதற்காக இங்கே வந்திருக்கிறார்கள். அதுவும் பெரும் எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏனென்றால் கேப்டன் அவர்கள் மறைந்து விடவில்லை, நம்மோடு இருக்கிறார். அவரை என்றும் நாம் போற்றுவோம், அவர் புகழை என்றும் நாம் பாடுவோம் என்பதில் எங்களுடைய தொண்டர்கள் அகத்திலிருந்து அவருடைய உணர்வை வந்து நான் மிகவும் நேசிக்கிறேன். ஏனென்று சொல்கிறேன் என்று சொன்னால், கேப்டன் அவரை போல் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு மக்களுக்காக ஒரு நன்மையை செய்த ஒரு தலைவர், ஒரு உண்மையான தூய்மையான தலைவர் யாருமே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி அரசியல் எடுத்துக்கினாலும் இனி வரும் அரசியல் காலகட்டத்திலையும் எல்லோருக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது வந்து நம்மளுடைய கேப்டன் அவர்கள் தான். இப்போது இதே டிசம்பர் மாதத்திலே நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து மறைந்தார்கள். ஆனால் அந்த தலைவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு எழுச்சி, எங்கு சென்றாலும், எந்த மூலை முடுக்கு எந்த கிராமத்துக்கு சென்றாலும் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுக்கு மட்டும் பேனர்கள் இருக்கும், அந்த இடத்துல கட் அவுட் வைப்பாங்க. ஏன்னா உண்மையான விசுவாசிகள் அங்கே அன்னதானம் நடக்கும். மற்ற எந்த அரசியல் தலைவர்களுக்கும் இந்த எழுச்சி கிடையாது கிடையாது. ஏனென்று சொன்னால் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்று மக்களுக்கே தெரியும். கேப்டன் அவர்கள் எப்படி வாழ்ந்தார் என்று எல்லா மக்களுக்குமே தெரியும். அதனால் மக்கள் போற்றுகின்ற ஒரு முதல்வர் எங்கள் கேப்டன். அவருடைய குரு பூஜை விழாவிலே நாங்கள் மக்கள் முதல்வர், மக்கள் போற்றுகின்ற ஒரு முதல்வர், என்றைக்குமே அவர் தான் வந்து மக்களுடைய முதல்வர். ஏன்னா இது வந்து அரசியலில் நின்று ஓட்டு போட்டு ஜெயிச்சு வரவங்க தான் முதல்வர் கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாம் பணத்தை கொடுத்து, காசை கொடுத்து, பிரியாணியை கொடுத்து, கோட்டரை கொடுத்து ஜெயிச்சு வரவங்க. எங்களுடைய புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் மட்டும்தான் தான் சம்பாதித்த பணத்திலிருந்து ஒவ்வொரு ரூபாயாக மக்களுக்கு உதவி செய்து அந்த உதவியை நினைத்து மக்கள் அவரை தங்களுடைய மனதிலே ஒரு முதல்வராக ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவர் கேப்டன் அவர்கள் மட்டும்தான். அடுத்ததாக எங்களுடைய அன்னியார் எங்களுடைய கழகத்தை மிக சிறப்பாக வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். அவர்களுக்கும் எங்களுடைய விஜய பிரபாகரன் அவர்கள், கேப்டன் அவர்களுடைய புதல்வன் அவர்களுக்கும், இந்த விழாவிற்கு வந்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க கேப்டனுடைய புகழ், வளர்க கேப்டனுடைய புகழ், வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். திருவண்ணாமலை கிழக்கு ஒன்றியம் எம் எஸ் விக்ரமாதித்தன் மற்றும் என்னுடைய வந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளும் இங்கே இருக்கிறார்கள். அசோக் அண்ணா இருக்காரு, குமார் அண்ணா இருக்காரு, மற்றும் சிவனேசன் அண்ணா இருக்காரு. இப்படி எல்லா எல்லா நிர்வாகிகளும் இங்கே வந்திருக்காங்க. அவங்களுக்கு எல்லோருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.